தமிழ் தாய் வாழ்க, தலைவன் பிரபாகரன் வாழ்க என்ற ஒரு கோஷத்தை முன்னெடுக்கணும்னு ஆசைப்படுறோம். எந்த சட்டமன்றத்துல உதயநிதி வாழ்க, கலைஞர் வாழ்க, அண்ணா வாழ்கன்னு பேசுறாங்களோ அதே சட்டமன்றத்துல நாங்க போய் தலைவர் பிரபாகரன் வாழ்கன்னு சொல்லணும்னு ஆசைப்படுறோம். அப்படி தலைவர் பிரபாகரன் வாழ்க என்று சொல்லுவதற்கு ஏதுவாக இங்க எந்த கட்சி இருக்கு?
ஆனா நாம் தமிழர் கட்சி மட்டும் ஒரு பின்னடைவை சந்திப்பது போல ஒரு தோற்றத்தை தொடர்ந்து உருவாக்கிட்டே வர்றாங்க. அதற்கான காரணம் என்ன?
ஏன்னா நாம் தமிழர் கட்சியுடைய வாக்காளர்கள் எல்லாம் ஏதோ ஒரு ரசிக மனப்பான்மையிலேயோ இல்ல பணத்தை வாங்கிட்டோ இல்ல இந்த கட்சிக்கு ஓட்டு போட்டா நம்ம ஒரு கான்ட்ராக்ட் எடுக்கலாம்னோ ஓட்டு போட மாட்டோம். நாம் தமிழர் கட்சியுடைய வாக்காளர்கள் எல்லாரும் கொள்கைக்காக ஓட்டு போடுறவங்க, கொண்ட கோட்பாட்டுக்காக ஓட்டு போடுறவங்க. ஐயா ரஜினிகாந்த் அவர்களிடம் நிச்சயமா நம்ம என்ன பேச முடியும்? ஐயா உங்க படம் எப்படி போயிட்டு இருக்குன்னு பேச முடியும். ஏடிஎன் படம் குறித்து பேச முடியும். அடுத்த படம் என்னன்னு குறித்து பேச முடியும். ஐயா ரஜினிகாந்த் அவர்கள் நான் சீமான் அவர்கள்ட்ட என்ன பேச முடியும்? கண்டிப்பா அரசியல் தான் பேச முடியும். 100 இளைஞர்களே அண்ணன் நிறுத்த போறாங்க. அது 25, 26 வயசுல எல்லாம் வந்துட்டு யாருமே வந்து வேட்பாளராக நின்று எந்த அரசியல் கட்சியிலும் இருக்காது. அப்படி 100 பேர் நிக்க போறாங்க அப்படின்னா ஒட்டுமொத்த இந்திய ஒன்றியமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவிற்கு வந்து நாம் தமிழர் கட்சியுடைய தேர்தல் வியூகம் அப்படிங்கிறது இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மோடு நேர்காணல் கொடுப்பதற்கு நாம் தமிழர் கட்சியின் மாணவர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் அனிஸ் பாத்திமா நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சியிலுமே ரொம்ப ஒரு வலிமையான ஒரு கட்சியா இருப்பது போல ஒரு தோற்றங்கள் ஊடகம் முதற்கொண்டு பத்திரிகை எல்லா இடத்துலயும் நம்மளால பார்க்க முடியுது. ஆனா நாம் தமிழர் கட்சி மட்டும் ஒரு பின்னடைவை சந்திப்பது போல ஒரு தோற்றத்தை தொடர்ந்து உருவாக்கிட்டே வர்றாங்க. அதற்கான காரணம் என்ன?
அதை நீங்களே சொல்லிட்டீங்க, தோற்றத்தை உருவாக்கிட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டீங்க. இன்றைக்கு கொடுக்கக்கூடிய ஆளும் கட்சிகளுக்கு ஒரு பதற்றம் இருக்கு, பயம் இருக்கு. ஏன்னா எந்த ஒரு பணபலமும் இல்லாம கூட்டணி வைக்காம ஒரு கட்சி 8% வாக்குகளை பெற்றிருக்கு அப்படின்னா அந்த கட்சி நாளைக்கு ஆட்சியை பிடிக்கிறதுக்கு வெகு நாட்கள் ஆயிராது அப்படின்னு அந்த கட்சிகளுக்கு, ஆளும் கட்சிக்கு, குறிப்பாக திமுகவிற்கு ஒரு பெரும் பயம் இருக்கு. அப்ப இன்றைக்கு ஆளும் கட்சியுடைய கட்டுப்பாட்டுலதான் எல்லா ஊடகங்களும் இருக்கு. அதை நம்ம பார்க்கலாம். ஏன்னா நீங்க எந்த இடங்கள்லையும் திமுகவுடைய தவறுகள் வெளிக்கொண்டு வர அளவுக்கு ஊடகம் வந்து இன்றைக்கு இல்லை. ஆனா சட்ட ஒழுங்கு தடிக்கட்டு போய் கிடக்கு. ஆனா அது குறித்து எந்த ஊடகமும் விவாதமாக்கல. இப்போ முழுக்க முழுக்க ஆளுங்கட்சியுடைய கைப்பாவைகளாக நிறைய ஊடகங்கள் மாறி போயிடுச்சு, ஒரு சில ஊடகங்களை தவிர. அப்படி இந்த ஊடகங்களை பயன்படுத்தி மக்கள் மன்றத்துல எளிதாக அணுக முடியும். இப்ப மக்கள் மன்றத்துல போய் நாம் தமிழர் கட்சி ஒண்ணும் இல்ல, நாம் தமிழர் கட்சி முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் தங்களுடைய ஆற்றாமையை திமுக வெளிப்படுத்திட்டு இருக்கு. அப்படிதான் நம்ம அதை பார்க்க முடியும். ஒண்ணு சொல்லணும் அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆளுங்கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய பயம் வந்துருச்சு. ஒரு 8% மக்கள் எப்படி போனாங்க, திமுகவிற்கு பயம் வந்து
இருந்தாலும் இப்ப நாம் தமிழர் கட்சியோட இது போன்ற செயல்பாடுகள், இது போன்ற கருத்துக்கள் மக்கள் மத்தியில் அதிகமாக போகும்போது அது நாம் தமிழர் கட்சிக்கு ஏதோ ஒரு விதத்துல மக்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையை இழக்கக்கூடிய மாதிரி தானே அது வந்து போய் அமையுது.
வாய்ப்பே இல்லை. நாம் தமிழர் கட்சி வந்து இதற்கு முன்னால ஊடகம் முழுமையாக ஊடக இருட்டடிப்பு செய்யப்பட்டு முழுமையாக ட்ரோல் செய்யப்பட்ட, இன்றைக்கும் சமூக வலைத்தளத்தை தமிழ்நாட்டுல அதிகமாக ட்ரோல் செய்யப்பட்டு அதிகமாக சீமான் அவர்கள் ஒரு கருத்து சொல்றாங்க அப்படின்னா அந்த கருத்துல வெறும் 15 வினாடியை கட் பண்ணி மிகப்பெரிய அளவுல கொண்டு போய் சேர்த்து சீமான் அவர்கள் அவர்களுக்கு எதிரானவர் இவர்களுக்கு எதிரானவர்ன்ற மாதிரி ப்ரொபகண்டா பண்ண சூழ்நிலையிலுமே கூட 8% பேர் நாம் தமிழர் கட்சிக்கு தான் வாக்கு செலுத்திருக்காங்க.
36 லட்சம் மக்கள் தேடி தேடி வாக்கு செலுத்தியிருக்காங்க. இத்தனைக்கும் தேர்தலுக்கு ஒரு 10 நாளைக்கு முன்பாக சின்னம் கொடுக்கப்படுது. அந்த அந்த குறுகிய காலகட்டத்திலேயே 36 லட்சம் மக்கள் தேடி தேடி போய் வாக்கு செலுத்தியிருக்காங்க அப்படின்னா, இது வந்து அந்த மக்களுடைய தன்னெழுச்சியாக மக்களா நாம் தமிழர் கட்சியை விரும்பி வந்திருக்காங்க. அந்த மக்களுக்கு எப்படி சோறு போகும்? சீமான் அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட்டை பார்ப்பாங்க, நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய உள்ள ஸ்டேட்மெண்ட்டை பார்ப்பாங்க. இது வந்து எந்த விதத்திலையும் நாம் தமிழர் கட்சியுடைய வாக்காளர்களை வந்து ஒருபோதும் பாதிக்காது. ஏன்னா நாம் தமிழர் கட்சியுடைய வாக்காளர்கள் எல்லாம் ஏதோ ஒரு ரசிக மனப்பான்மையிலேயோ இல்ல பணத்தை வாங்கிட்டோ இல்ல இந்த கட்சிக்கு ஓட்டு போட்டா நம்ம ஒரு கான்ட்ராக்ட் எடுக்கலாம்னோ ஓட்டு போட மாட்டோம். நாம் தமிழர் கட்சியுடைய வாக்காளர்கள் எல்லாரும் கொள்கைக்காக ஓட்டு போடுறவங்க, கொண்ட கோட்பாட்டுக்காக ஓட்டு போடுறவங்க, அண்ணன் சீமான் அவர்கள் தான் சிறந்த மாற்றுன்னு நம்பி ஓட்டு போடுறவங்க. அதனால அந்த ஓட்டு எந்த விதத்திலையும் பிரியறதுக்கோ இல்ல அந்த அவங்களுக்கு அதிருப்தி வர்றதுக்கோ வாய்ப்பே இல்லை.
இப்ப மக்கள்கிட்ட ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு கேள்வி ரொம்ப நாளாவே இருக்குது. என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி ஒரு 15 ஆண்டு காலம் அரசியல்ல பயணத்தை கிட்டத்தட்ட நிறைவு செய்ய போகுது. அப்போ நாம் தமிழர் கட்சியோட தலைமையை ஏற்று வருவதற்கு மற்ற கட்சிகள் எதனால இன்னும் தயக்கம் காட்டுது, எது தடுக்குது அப்படிங்கிற கேள்வியும் மக்கள் மத்தியில இருக்குது. இப்ப அதற்கு உங்களுடைய பதிலா என்ன சொல்ல வரீங்க?
நாம் தமிழர் கட்சியுடைய தலைமையேற்று வரணும் அப்படின்னா முதல்ல நாம் தமிழர் கட்சியுடைய பிரதான எதிரிகளாக இருக்கிறது திராவிட கட்சிகளும் தேசிய கட்சிகளும். அப்ப திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் அவர்கள் வருவதற்கான வாய்ப்பும் இல்லை, வந்த நாம் தமிழர் கட்சி ஏற்கிறதுக்கான வாய்ப்பும் இல்லை. அப்ப அதை தாண்டி பார்க்கும்போது இதர கட்சிகளை பார்த்தோம்னா விசிக, பாமக இது போன்ற கட்சிகளை தான் நம்ம வைக்க முடியும். அவர்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இப்ப தற்காலிக வெற்றியை அவங்க நோக்கி போறாங்க. தற்காலிக வெற்றி முக்கியம் அப்படின்னு போறாங்க. இன்னும் ஒரு 2 இலக்கு சதவீதத்தை நாம் தமிழர் கட்சி தொற்றுச்சு அப்படின்னு சொன்னா உறுதியாக அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சி பின்னால வருவாங்க. ஏற்கனவே நீங்க ரங்கராஜ் பாண்டே அவர்களுடைய இன்டர்வியூ பார்த்திருப்பீங்க. இப்பவே அனைத்து கட்சிகளும் நாம் தமிழர் கட்சியின் பின்னால போறதுதான் நல்லது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. அவருடைய அரசியல் கருத்துல நமக்கு முரண்பாடு இருந்திருந்தால் கூட, அவர் கொண்டிருக்க கொள்கையில நமக்கு முரண்பாடு இருந்தால் கூட, அவருடைய கணிப்பு சரியானது அப்படின்னு தான் நம்ம பார்க்க முடியும். என்ன அப்படின்னா, இப்ப நாம் தமிழர் கட்சியுடைய வளர்ச்சி உயர்ந்துட்டே இருக்கு. அவர்கள் இன்னும் ப்ரூவ்டு பார்ட்டியா எதிர்பார்க்கிறாங்க. அவங்க வெற்றி வேணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய இலக்காக இருக்குது. மக்கள் நலன் சார்ந்த அரசியலை யார் முன்வைக்கிறாங்களோ அவர்கள் பக்கத்துல நிக்கணும் அப்படிங்கிறத தாண்டி என்னுடைய ரெப்ரசன்டேஷன் உள்ள போய் இருக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய இலக்காக இருக்கு. அதான் நிச்சயமா அவர்கள் சொன்னார், தற்காலிக வெற்றிக்காக நான் நிரந்தர வெற்றியை வந்து நான் பலி கொடுக்க தயாரா இல்லை அப்படின்னு சொன்னதான் நம்ம பார்க்கணும். அவர்கள் தற்காலிக வெற்றியை நோக்கி போறாங்க.
இப்ப நீங்க சொன்னீங்க தற்காலிக வெற்றி அப்படின்னு. இப்ப அந்த தற்காலிக வெற்றிக்காக போகக்கூடிய அந்த கட்சிகளை நம்மளோட அருகில நம்ம வைத்துக் கொண்டாலும் நமக்கிட்ட தானே நம்ம ஒரு கூட்டணி அமைத்து ஒரு பெரிய வெற்றி அமைத்தா அதிகாரம் என்னவோ நம்ம கிட்ட தானே இருக்க போகுது. அப்ப நம்மளுடைய செய்து நம்ம நினைக்கக்கூடிய இலக்கை வந்து நம்ம செய்து முடிக்கலாம் தானே. அப்ப அது போன்ற மக்களுடைய பார்வையில வந்து நாம் தமிழர் கட்சி கொஞ்சம் அந்த இடத்துல வந்து கொஞ்சம் இறங்கி வந்து எல்லா கட்சியிலும் ஒன்றிணைக்கிறது, அது போன்ற முயற்சிகளை மேற்கொள்ளலாம் தானே.
இல்ல, யாரோட ஒன்றிணையணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இப்ப திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் இது நாளோடய நம்ம ஒன்றிணைய முடியாது. அவர்களுடைய கொள்கை நம்ம தெளிவாவே சொல்லிட்டோம்.
திமுகவும் பாஜகவோடையும், திமுக, காங்கிரஸ், பாஜக, அதிமுக இவங்க யாரு கூடயும் எந்த காலத்திலயும் கூட்டணி இல்லைன்னு சொல்றோம். ஏன்னா இத்தனை ஆண்டுகளாக இந்த மண்ணை ஆண்டு இந்த மண்ணில் இருக்கக்கூடிய எல்லா வரங்களையும் சுரண்டி கொளுத்ததுல இருந்து எல்லா இந்த மண்ணிற்கு இருக்கக்கூடிய எல்லா நாசகர திட்டங்களையும் கொண்டு வந்து இந்த 4 கட்சிகளும் தான். அப்ப இந்த 4 கட்சிகளோடும் ஒருபோதும் நாம் தமிழர் கட்சி கூட்டணி வைக்க முடியாது. இப்ப இதர கட்சிகளோட கூட்டணி வைக்கணும் அப்படின்னா அந்த கட்சிகள் தான் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமையை ஏற்று வரணும். இப்படி நாம் தமிழர் கட்சியுடைய தலைமையை ஏற்று வரும்பொழுது நாம் தமிழர் கட்சி ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கு. ஆனா நாம் தமிழர் கட்சியா போய் நிற்கணும் அப்படின்னா கொள்கையில சமரசம் தேவை. அதை நாம் தமிழர் கட்சி ஏற்கணும். ஏன்னா எங்களுடைய நோக்கம் நாங்கள் வெல்வதை விட எங்கள் மக்களுக்கு சரியான அரசியலை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுதான். ஏன்னா நம்ம முன்னவர்கள் எல்லாருமே என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்னா தமிழ் தேசியம் என்கிற கருத்துல தூக்கி வரும் பொழுதெல்லாம் கடைசியில ஒரு கட்டத்துல சமரசம் செஞ்சு திராவிட கட்சிகளோட மீண்டும் மீண்டும் போய் இணைஞ்சிட்டாங்க. அதே வேலையை நாம் தமிழர் கட்சி செய்யறதுக்கு தயாரா இல்லை. நாங்க கொண்ட கொள்கையில உறுதியா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஒரு மக்களுக்கு சரியான அரசியல், மக்களுக்கு தேவையானது சரியானது, மக்கள் விரும்புறது ரெண்டு வித்தியாசம் இருக்கு. மக்கள் எல்லாவற்றையும் விரும்புவாங்க. ஆடம்பரம்னு ஒண்ணு இருக்கு, அத்தியாவசியம்னு ஒண்ணு இருக்கு. அத்தியாவசியத்தை தான் நம்ம பார்க்க முடியும். அப்ப மக்களுக்கு தேவையான ஒரு கருத்தை தான் நம்ம முன்வைக்கணும். மக்களுக்கு தேவையான அரசியலை தான் செய்ய முடியும். அப்ப மக்களுக்கு தேவையான அரசியல் அப்படின்னா ஒரு கொள்கையில ஒரு கொண்ட கருத்துல தெளிவா இருக்கிறது. தமிழ் தேசியம் வெல்லணும், தமிழ் தேசியம் சட்டமன்றத்துக்குள்ள போகணும். அதுதான் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளோட ஒவ்வொருவருடைய நோக்கமே தவிர நாம் தமிழர் கட்சி வந்து ஏதோ ஒரு வழியா திமுகவுடைய அதிமுகவுடைய கூட்டணி வச்சு உள்ள போகணுன்றது இல்லை. எங்களுடைய நோக்கம் இப்ப நாங்க வென்று உள்ள போனோம்னா தமிழ் தாய் வாழ்க, தலைவன் பிரபாகரன் வாழ்க என்ற ஒரு கோஷத்தை முன்னெழுப்பணும்னு ஆசைப்படுறோம். எந்த சட்டமன்றத்துல உதயநிதி வாழ்க, கலைஞர் வாழ்க, அண்ணா வாழ்கன்னு பேசுறாங்களோ அதே சட்டமன்றத்துல நாங்க போய் தலைவர் பிரபாகரன் வாழ்கன்னு சொல்லணும்னு ஆசைப்படுறோம். அப்படி தலைவர் பிரபாகரன் வாழ்க என்று சொல்லுவதற்கு ஏதுவாக இங்க எந்த கட்சி இருக்கு? அப்படி எங்களுடைய முழக்கத்தை இடுவதற்கு ஏதுவாக இங்க எந்த கட்சி இருக்கு? யாரும் இல்லைல்ல. அப்ப நாங்கள் எங்களுடைய கொள்கை கோட்பாடு, எங்களுக்கு தனித்த ஒரு கொள்கையும் கோட்பாடும் இருக்கு. அந்த கொள்கையையும் கோட்பாட்டையும் சட்டமன்றத்தில் முழங்குவதற்கு ஏதுவாக ஒரு கட்சி இருக்கு அப்படின்னா அந்த கட்சியோடு நாம் தமிழர் கட்சி போகலாம். அப்படி இல்லையே, நாம் தமிழர் தனித்தான் நிக்க முடியும்.
தமிழ்நாட்டுல பிரதான கட்சின்னு சொல்லி நிறைய கட்சிகள் இருக்கிறாங்க. புதிதாக தொடங்கப்பட்ட கட்சிகள் கூட இப்போ களத்துல வந்துகிட்டு இருக்கிறாங்க. எல்லா கட்சிகளோட பார்வையுமே ஒரு கூட்டணி அமைக்கணும் அப்படின்னு தான் முயற்சி எடுக்கிறாங்க. அதாவது தமிழ்நாட்டு அரசியல் வரலாறுங்கிறது ஒரு கூட்டணியோட ஒரு வெற்றியை தான் இது வரைக்கும் கொடுத்து இருக்குது. அப்ப நாம் தமிழர் கட்சி மட்டும் நான் தனித்துதான் நிற்பேன் அப்படின்னு ஒரு பிடிவாதத்தோட இருக்குதா? இந்த பிடிவாதம்ங்கிறது, இந்த தனித்து போட்டிங்கிறது எப்ப உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அது ஒரு தொடர் பயணம் தான். நாங்கள் மக்களை நம்பி கூட்டணி வைக்கிறோம். அதாவது நாங்க கூட்டணியே வைக்கல, நாம் தமிழர் கட்சி கூட்டணியே இல்லைன்னு சொல்ல முடியாது. நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 8 கோடி மக்களோடும் கூட்டணி வைத்து தான் தேர்தலை சந்திக்குது. நாங்கள் மக்களை நம்புறோம், மக்கள் எங்களை அங்கீகரிப்பாங்கன்னு நம்புறோம். இப்போ கூட்டணி அப்படின்னா ஒவ்வொரு கட்சிக்கும் தனித்தனியான ஒரு கொள்கைகள் இருக்கு. இப்ப விசிக்கான ஒரு கொள்கை இருக்கு, திமுகன ஒரு கொள்கை இருக்கு, இப்படி எல்லா கட்சிகளுக்கும் தனித்தனியாக ஒரு கொள்கை இருக்கு. அப்ப இந்த தனித்த ஒரே கொள்கையில ஒரே அணியில போய் நிக்க போறீங்கன்னா எதற்கு தனித்தனியான இத்தனை கட்சிகள்? அப்போ ஒரு கட்சியுடைய தேவை எதனால ஏற்படுது? ஏற்கனவே இருக்கக்கூடிய கட்சி சரியில்லை அப்படின்னு தான் இன்னொரு கட்சி பிறக்குது.
இப்ப அந்த இன்னொரு கட்சியும் மறுபடியும் ஏற்கனவே ஒரு கட்சியோட போய் சேர்ந்துருச்சுன்னா அது எப்படி சரியாக இருக்க முடியும்? அந்த கட்சியுடைய தேவையே இல்லையே. நான் ஏற்கனவே இருக்கிற இந்த எந்த கட்சியிலும் சரியில்லை, எனக்கான அங்கீகாரம் கிடைக்கப்படலை, எனக்கான அதிகாரம் கிடைக்கப்படலை, எமக்கான வாய்ப்பு கிடைக்கப்படலை, எமக்கான உரிமை மறுக்கப்படுதுங்கிறதுனாலதான் நான் ஒரு புதிய கட்சி ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா, அப்படி அந்த கட்சி ஆரம்பிச்சு என்னால தனிச்சு அதுல வெல்ல முடியல, அதனால நான் மறுபடியும் அந்த கட்சிகளோட போய் சேர்றேன்னா அப்ப நான் எதற்காக வந்தேனோ அந்த நோக்கம் முற்று முழுவதுமா அடிபட்டு போயிடுதுல்ல.
இப்போ நீங்க பேசும்போதே நீங்க சொன்னீங்க, நான் அவங்க வந்து மக்களோடு கூட்டணி வைக்கிறோம் அப்படின்னு. இப்ப அந்த மக்கள் தானே கூட்டணியோட இருக்கக்கூடிய அரசை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்ப அது மாதிரி மக்களுடைய பார்வை இருக்கும் பொழுது நம்ம வந்து அது
மக்கள் கூட்டணியோட அரசு எடுக்க முடியாது. இன்னைக்கு நமக்கு பிரதான சூழ்நிலையில 60 ஆண்டு காலமாக திமுக அதிமுக அப்படிங்கிற இரண்டு கட்சியவே காமிச்சு காமிச்சு பழக்கிட்டாங்க. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா அந்த சின்ன முறை, சின்ன காலாதி காலமா உதயசூரியன் ரெட்டலை, உதயசூரியன் ரெட்டலை அப்படின்னே பழகிட்டாங்க. அதுல இருந்து ஒரு இளைய தலைமுறை இப்பொழுதுதான் மீண்டெழுந்து வருது. இப்பதான் அவங்க அரசியல் புரிஞ்சு, இல்ல சின்னங்களை பார்த்து ஓட்டு போடக்கூடாது, நல்ல எண்ணங்களை பார்த்து ஓட்டு போடணும், நம்ம காசுக்காக ஓட்டு போடக்கூடாது, கொள்கைக்காக ஓட்டு போடணும், தலைவர்களை நம்ம திரையில தேடக்கூடாது, தரையில தேடணும், தலைவர்களை களத்தில் தேடணும், வெறும் குவார்டருக்கும் கோழி பிரியாணிக்காகவும் ஒரு கூட்டம் போடக்கூடாது, மாறாக கொண்ட கொள்கைக்காக கூட்டம் போடணும்னு இப்பதான் ஒரு இளைய தலைமுறை பிள்ளைகள் எழுந்து வர்றாங்க. இது இத்தனை ஆண்டு காலமாக இவர்கள் ஏமாற்றி வைத்திருக்கிறது. மக்களை வந்து ஏழ்மை நிலையில முழுக்க முழுக்க ஏழ்மை நிலையில மாத்திட்டாங்க. திமுகவுக்கு யாரும் விரும்பி வாக்கு செலுத்துறது இல்லை, அதிமுகவுக்கு யாரும் விரும்பி வாக்கு செலுத்துறது இல்லை. மக்களை முழுமையாக ஏழ்மை நிலைக்கு உட்படுத்தி, எனக்கு உணவில்லை, எனக்கு வந்து அன்றாட தேவைகளை, என்னுடைய அன்றாட தேவைகளை நிறைவு செய்யப்படாத நிலையில வச்சுட்டு நான் உங்களுக்கு வந்து மாசம் 1000 ரூபாய் தரேன் அப்படின்னு சொல்லும் பொழுது மக்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய விடயமாக தெரியுது. அப்ப ஏன்னா மக்களுக்கு வந்து எது குறித்து சிந்திக்க தோணல அப்படின்னா, இந்த நிலையில இருப்பதற்கு காரணமும் அந்த ஆட்சியாளர்கள் தானே அப்படிங்கிறத மக்களுக்கு மழுங்கடிச்சு, மக்களுக்கு அரசியல் படுத்தாம மக்களுக்கு இலவசங்களை மட்டும் கொடுத்து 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 அவர்களே அப்படி ஆக்கிட்டாங்க. சரி, இப்ப எந்த கவர்மெண்ட் நமக்கு அதிகமான சலுகைகளை தருகிறதோ, உரிமைகளை விட சலுகைகள் மேலானது அப்படிங்கிற இடத்திற்கு மக்களை தள்ளிட்டாங்க. மக்களா போகல, மக்களை தள்ளிட்டாங்க. எனக்கு இன்னைக்கு சோத்துக்கே வழி இல்லை அப்படிங்கிறப்ப அன்றைக்கு அவர்கள் கொடுக்கக்கூடிய 200 ரூபாய் பெருசாதான் இருக்கும். அப்ப எனக்கு அன்றைக்கு சோறுக்கான அந்த 3 வேளை உணவுக்கான அடிப்படை வசதியை கூட இன்னும் இவர்கள் செய்து தரல அப்படிங்கிறத நமக்கு இன்னும் வருத்தமா இருக்கு. அந்த நிலையில மக்களை வச்சிருக்காங்க. அந்த நிலையை மக்களுக்கு உணர்த்த வேண்டிய தேவை இருக்கு. அண்ணல் அம்பேத்கர் சொன்னதுதான், மதிப்புமிக்க உங்கள் வாக்குகளை சில ரொட்டி துண்டுகளுக்காக விற்று விடாதீர்கள். நம்ம சொல்றது இவங்க 2 பேரையும் விடுங்க, ஒரு புதிய கட்சியை தேர்ந்தெடுங்க, எல்லாவற்றிலும் பூசு தேடுகிற நீங்கள் அந்த கட்சிகளிலும் தேர்ந்தெடுப்பதிலும் பூச தேடுங்க அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். அதுதான் மக்கள்கிட்ட கொண்டு போய் வைக்கிறோம். நம்ம தத்துவத்தை, கோட்பாடை, கொள்கையை, ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வந்து முன்வைக்கிறோம். ஏன்னா நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு மற்றும் ஒரு அரசியல் கட்சி கிடையாது, மாற்று அரசியல் புரட்சி. நம்ம வந்து இங்க ஸ்ட்ரக்சர் சரியில்லை, அதை ரிஃபார்ம் பண்ணுங்கன்னு சொல்லல, அதை சீரமைப்பு பண்ணுங்கன்னு சொல்லல, நம்ம மொத்தமாவே அதை டெமாலிஷ் பண்ணிட்டு மறுபடியும் புதுசா ஒரு கட்டணம் கட்டணும்னு சொல்றோம். அப்ப அந்த புரட்சிக்கு மக்களை அணியப்படுத்துவதற்கு ஒரு காலம் எடுக்கும். 14 ஆண்டு காலம் ஆயிருக்கு.
மக்கள் அந்த புரட்சியை ஏற்றுக்கொள்றதுக்கே. இப்ப இந்த புரட்சி கண்டிப்பாக வென்று முடிக்கும்.
சமீப காலமா நாம் தமிழர் கட்சியில இருந்து சில நிர்வாகிகள் வந்து வெளியேறுவது ரொம்ப ஒரு வாடிக்கையான விடயமா மாறிக்கிட்டு இருக்குது. அந்த ஊடகங்களும் பெருசப்படுத்துது. இப்ப அந்த ஊடகங்கள் பெருசுப்படுத்துவதற்கு முன்னாடி பின்னாடி வந்து ஒரு திமுக இருக்குது, பின்னணியில ஏதோ ஒரு கட்சி இயக்கங்கள் இருக்குது அப்படின்னு நீங்க நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய பல உறவுகள் சொன்னாலும், வெளியேறக்கூடிய நிர்வாகிகள் என்ன சொல்றாங்கன்னா, அண்ணன் சீமான் மீது பல குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க. அப்ப இதுல எது உண்மை? உண்மையிலே பின்னணியில வந்து வேற எதுவும் இயக்கங்கள் அமைப்புகள் இருக்குதா? இல்ல அண்ணன் சீமானுடைய தவறுதலான வழிகாட்டுதல்னால கட்சியில இருந்து வெளியில போறாங்கிறது உண்மையா?
இல்ல, முதல்ல நான் ஒரு விஷயம் சொல்றேன். உலகம் முழுமைக்கும் இருக்கிற ஒரு ஜனநாயக அமைப்பு அப்படின்னா அந்த கட்சியில இருந்து ஒரு 10 பேர் விலகுறதும் 100 பேர் இணையிறது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம்னு வச்சுக்கோங்களேன். திமுக வந்து விலகாதவங்க கிடையாது, அதிமுக, பாஜக, காங்கிரஸ்ல என்னென்ன கட்சி, ஒரு லெட்டர் பேட் கட்சினா கூட அந்த கட்சியில இருந்து 2 பேர் விலகிட்டு சேர்றது அப்படிங்கிறது ஒரு இயல்பான விஷயம். ஆனா இது நாம் தமிழர் கட்சியில நடக்கும்போது மட்டும் மிகப்பெரிய பூதாகரமானதாக காட்டப்படுது. இப்ப இந்தியால இருக்கக்கூடிய இந்திய அமைச்சரோ ஒன்றிய அமைச்சரோ அப்படி இல்லை அப்படின்னா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அமைச்சரோ ராஜினாமா பண்ணாங்க அப்படின்னா, அப்படி இல்லைன்னா அவங்களே நீக்குனாங்கன்னா கூட இந்த அளவிற்கு ஒரு பேசு பொருளாக ஒரு செய்தியாக மாறுமான்னு தெரியல. அவங்க வீட்டுல போய் பேட்டி எடுப்பாங்களான்னு தெரியல. ஆனா நாம் தமிழர் கட்சி வந்து ஒருத்தர் விலகுறது ஏதோ ஐநா மன்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு உறுப்பு நாடு விலகுற மாதிரி போய் பேட்டி எடுத்து போய் பேசிட்டு இருக்கிறாங்க. நம்ம இவருடைய நோக்கம் என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி ஒண்ணும் இல்லை, இந்த கூடாரம் கலைஞ்சிருச்சு அப்படின்னு காட்டுறதுதான். அண்ணன் சீமான் அவர்கள் வந்து தவறா வழி நடத்துறாரு, அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பண்றாங்க அப்படின்ற மாதிரியான நீ சொன்னீங்க. அதற்கான வாய்ப்புகளே இல்லை. ஏன்னா இப்ப மற்ற கட்சிகள் எல்லாம் இவங்க வந்து அண்ணன் சீமான் அவர்களை வந்து பேச மாட்டாரு, எங்க கூட கருத்துக்களை கேட்க மாட்டாங்கன்றாங்க. மற்ற கட்சிகள் எல்லாம் அவங்க கட்சியுடைய தலைவரை சந்திக்கிறதை விட அந்த மாவட்ட செயலாளரை சந்திக்கிறது அப்படிங்கிறதே கடினமான விஷயம். மாவட்ட செயலாளர் வந்து மண்டல செயலாளர் போறது அதை விட கடினமான விஷயம். அதுக்கப்புறம் அந்த அமைச்சர் பெருமக்கள், அதுக்கப்புறம் தான் நீங்க தலைவரை சந்திக்க முடியும். அவ்வளவு சீக்கிரத்துல திமுக அதிமுக பாஜக காங்கிரஸ் எல்லாம் கட்சியுடைய தலைவரை சந்திக்க முடியாது. ஆனா அண்ணன் சீமான் அவர்கள் அப்படி கிடையாது. நேத்து கட்சியில இணைஞ்சவங்க கூட எளிமையாக அண்ணனை போய் சந்திக்க முடியும், அண்ணன்ட்ட போய் அவங்க கருத்துக்களை வைக்க முடியும். அப்ப இதுல இருந்தே இவங்க வந்து இந்த அண்ணனை சந்திக்க முடியல, அண்ணன் கிட்ட பேச முடியல அப்படிங்கிற வைக்கக்கூடிய கருத்து தவறாக இருக்கு. கட்சி தன்னை தகவமைச்சுக்கணும் அப்படின்னா கட்சி தன்னை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து போறதுக்காக சில வேலைகளை செய்யும். அது எல்லா கட்சியிலும் இருப்பவர்களும் செய்வாங்க. இப்படி வேலைகளை செய்யும் பொழுது கட்சி அதற்கென்று ஒரு செயல் திட்டத்தை வடிவமைக்கும். அந்த செயல் திட்டத்தை வடிவமைக்கிறதுல அந்த செயல் திட்டத்துல தனக்கான பதவி, தன் கட்சியுடைய நோக்கத்தை விட, தன் கொண்ட கொள்கையை விட எனக்கான பதவிதான் முக்கியம், எம்முடைய அதிகாரம் தான் முக்கியம், எம்முடைய அங்கீகாரம் தான் முக்கியம்னு நினைக்கிறவங்க விலகிதான் போக முடியும். என்னுடைய நோக்கம் என்னவாக இருக்குன்னா, நான் மாநில ஒருங்கிணைப்பாளராக இருந்தாலும் சரி, மாவட்ட பொறுப்பாளராக இருந்தாலும் சரி, அடிப்படை உறுப்பினராக இருந்தாலும் சரி, என் கட்சியினுடைய நோக்கம் நான் உள்ள போகணும்னு கிடையாது, நான் சட்டமன்றத்துக்குள்ள போகணும்னு அவசியம் கிடையாது. எம்முடைய தமிழ் தேசியம் சட்டமன்றத்துக்குள்ள உள்ள போனா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக நாம் தமிழர் கட்சியில பயணிக்க முடியும். இல்ல நான் தான் சட்டமன்றத்துக்குள்ள போவேன், என் நோக்கம் உள்ள போனாலும் பரவாயில்ல அப்படின்றவங்களால நாம் தமிழர் கட்சியில பயணிக்க முடியும். ஏன்னா இது முழுக்க முழுக்க தத்துவத்தையும் கொள்கையையும் தூக்கி சுமந்திருக்கிற ஒரு இயக்கம், ஒரு கட்சி. நீங்க மற்ற அரசியல் கட்சிகளை விட நாம் தமிழர் கட்சி இந்த இடத்துல தான் மாறுபட்டு நிக்குது. மற்ற அரசியல் கட்சிகள் எல்லாம் ஏதோ ஒரு இடத்துல சமரசம் செஞ்சுட்டு போயிடுறாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி இந்த நொடி வரை சமரசம் செய்யாம போயிட்டு இருக்கு.
இப்ப நாம் தமிழர் கட்சி இயக்கத்தில் இருக்கக்கூடியவர்களும் அந்த கட்சியில் இருக்கக்கூடியவர்களும் அதே சமரச நோக்கம் இல்லாம கொண்ட கொள்கையில் உறுதியாக இருப்பவர்கள் தான் இந்த கட்சியில பயணிக்க முடியும். இது முழுக்க முழுக்க இப்படி கட்சியில இருந்து விலகக்கூடியவர்கள் அப்படின்னா எல்லா கட்சிகள்லயுமே இருப்பாங்க. பொறுப்பு தரலன்னு கட்சியில இருந்து விலகுனவங்க இல்லையா? எல்லா கட்சியில தான் விலகுறாங்க. கட்சியில வந்துட்டு எங்க தலைவரை வந்துட்டு இப்படி பேசுறாரு அப்படி பேசுறாரு அப்படின்னு விலகுறவங்க இல்லையா? எல்லா கட்சிகளிலையும் இயல்பாக இருக்கக்கூடிய ஒரு விடயம். ஆனா இது நாம் தமிழர் கட்சியில மட்டும் பூதாகரமாக காட்டப்படுவதற்கு காரணம் திமுக நாங்க சொல்றோம். அந்த இடத்துல தான் நாங்க திமுக சொல்றோம். நாம் தமிழர் கட்சியில இருந்து 2 பேர் 3 பேர் விலகுறாங்க அப்படின்னா உடனே அவங்க வந்துட்டு போய் பேட்டி எடுக்கிறது. இதுலயும் குறிப்பாக சன் நியூஸ் வீடு தேடி போய் பேட்டி எடுக்கிறாங்க. நீங்க தான் சொல்றீங்க ஒரு கவுன்சிலர் கூட இல்லை அப்படின்றீங்க. ஆனா எங்க கன்னியாகுமரியில 3 கவுன்சிலர் இருக்கிறாங்க, அது ஒரு விஷயம். ஒரு கவுன்சிலர் கூட இல்லைன்னு சொல்றீங்க. நாங்க நாம் தமிழர் கட்சியை பொருட்டாவே மதிப்பதில்லைன்றீங்க. அப்படிப்பட்ட நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுபவர்களை தேடி தேடி போய் பேட்டி எடுக்க வேண்டிய செய்தி என்ன, தேவை என்ன? பிளாஷ் கார்டுல நியூஸ் போடுற அளவுக்கு அதுல தேவை என்ன இருக்கு?
வெளியேறி போகக்கூடிய நிர்வாகிகளும் ஒரு மாதம் 2 மாத காலம் பயணிச்சவங்க கிடையாது, நீண்ட காலம் பயணித்தவங்களா இருக்கிறாங்க. நம்ம சீமானோட நெருங்கி இருந்தவங்களா இருக்காங்க. திடீர்னு அந்த முடிவு எடுக்கும் போது அது கட்சிக்கு ஒரு பின்னடைவா போகுது. ஆனால் சீமான் மீது வைக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டு உண்மைதானோன்னு மக்கள் பார்வையில எடுத்துக்கிற மாதிரி வருது.
இப்படி எடுத்துக்க முடியாது. நான் சீமான் அவர்கள் சொன்னதுதான், நீங்க எனக்கு கெட்டது பண்றான்னு நினைச்சு எனக்கு நல்லது பண்ணிட்டு இருக்கிறீங்க, என்னுடைய துரோகிகள் யாரு அப்படிங்கிறது எனக்கு நீங்க தான் அடையாளம் காமிச்சு கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சீமான் அவர்கள் சொன்னாங்க. அதாவது என்னன்னா, நமக்கு எதிரி அப்படிங்கிறவங்க எதிரிலே இருப்பாங்க, துரோகிகள் நம்ம கூடயே தான் இருப்பாங்க, நம்ம கண்டுபிடிக்க முடியாது. அந்த வேலையை வந்து திமுக ஒரு விதத்துல எங்களுக்கு செஞ்சு தருது. அந்த விதத்துல திமுகவுக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கலாம். ஆனா இன்னொரு விடயம் என்ன அப்படின்னா, இப்ப இதனால மக்கள் எப்படி அதிருப்தி அடைவாங்க அப்படின்னு எனக்கு புரியல. ஏன்னா திமுகவிலிருந்து அதிமுக பிரிஞ்ச போது திமுகவினுடைய வாக்கு திமுக தான் இருக்கு. திமுக இருந்து மதிமுக பிரிஞ்சு போச்சு. பல கட்சிகள்ல இருந்து பல கட்சிகள் உருவாயிருக்கு. இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா திமுகவிலிருந்தும் அதிமுகவிலிருந்தும் காங்கிரஸிலிருந்தும் பாஜகவிலிருந்தும் வந்தவர்கள் தான் நாம் தமிழர் கட்சியில இருக்கிறாங்க. ஒரு கட்சியில இருந்து 2 பேர் 3 பேர் விலகிறதுனாலேயே மக்கள் அதிருப்தி அடைஞ்சிருவாங்க அப்படின்றது இல்லை. மக்கள் பார்க்கக்கூடியது ஒரு நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தக்கூடிய மக்கள் இந்த நபருக்காண்டி வாக்கு செலுத்துறோம், அந்த நபருக்காக வாக்கு செலுத்துறோம், இந்த இங்க மாவட்ட செயலாளர் இருக்காரு, இந்த மாவட்ட செயலாளருக்கு வாக்கு செலுத்துவோம் அப்படி நாம் தமிழர் கட்சிக்கு இல்லை. நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தக்கூடியவர்கள் தலைவர் பிரபாகரனுக்காக வாக்கு செலுத்துகிறவர்கள், அண்ணன் சீமான் அவர்களுடைய பேச்சுக்காக வாக்கு செலுத்துறாங்க. அதை தாண்டி சொல்லணும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளுடைய செயல்பாடுகளுக்காக வாக்கு செலுத்துறாங்க. தனிப்பட்ட மனிதருக்காக, இந்த மனிதருக்காக வாக்கு அப்படின்னு நாம் தமிழர் கட்சியில கிடையாது. அதனாலதான் அதாவது இந்த கட்சியில இருக்கக்கூடிய, அதான் சொல்றேன், இந்த கட்சிக்கு வாக்கு செலுத்தக்கூடிய அத்தனை பேரும் கொள்கைக்காகவும் கோட்பாடுகளுக்காகவும் வாக்கு செலுத்தக்கூடியவர்கள் தான். ஒரு தனிப்பட்ட மனிதருக்காக வாக்கு செலுத்துறவங்க இல்லை. இங்க பூதாகரமாக்கி காட்டப்படுறதுக்கு காரணம் நாம் தமிழர் கட்சி முடிஞ்சிருச்சு, கூடாரம் காலி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி மக்களுக்கு ஒரு தோற்றத்தை உருவாக்கணும்னு திமுக நினைக்குது. ஆனா திரும்ப அது வந்து திமுகக்கே தான் பேக் ஃபயர் ஆக போகுது. ஏன்னா நாம் தமிழர் கட்சி ரிஃபார்ம் ஆயிட்டு வருது. நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய களைகளை எல்லாம் பிடுங்கி எறிவதற்கு திமுக எங்களுக்கு ஒரு விதத்துல உதவி செய்து, களைகளை பிடுங்கி எறிஞ்ச பிறகு பயிர் தானாக நன்றா வளரும். அந்த அடிப்படையில நாம் தமிழர் கட்சி சிறப்பாக 2026ல மக்கள் வந்து திமுகவிற்கு பதிலடியா கண்டிப்பா கொடுப்பாங்க.
சமீபத்துல ரஜினிகாந்த் அவர்களை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் சந்தித்திருந்தாங்க. இது ஊடக மத்தியில பெரிய அளவுல பேசப்பட்டது. குறிப்பா அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பாஜக பக்கம் நகர தொடங்கியிருக்காங்க, தன்னோட கொள்கையில ஏதோ சமரசம் செய்ய தொடங்கியிருக்காங்கன்னு நிறைய கருத்துக்கள்லாம் கருத்து உருவாக்கம் செய்யப்பட்டது. உண்மையிலேயே அண்ணன் சீமான் கிட்ட சில மாற்றங்கள் எதுவும் தெரியுதா? நீங்க அப்படி எதுவும் உணர்றீங்களா?
இல்ல, ஏன் மாற்றம்னா நீங்க எப்படி சொல்றீங்கன்னு தெரியல. அதாவது அண்ணன் சீமான் அவர்களும் ஐயா ரஜினிகாந்த் அவர்களும் சந்தித்தது ஒரு தனிப்பட்ட முறையிலான நட்பு ரீதியான ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பு. அந்த சந்திப்புக்கு பிறகு அண்ணன் சீமான் அவர்கள் வந்துட்டு நான் வந்து இந்த மண்ணை தமிழ்நாடு தமிழன் ஆளணும் அப்படிங்கிற கொள்கையிலிருந்து வெளியே வந்தாரா அப்படின்னா இல்ல. அந்த கோட்பாடுல இருந்து அவர் எந்த இடத்துலயும் வெளியே வரல. பாஜக மனித குலத்தின் எதிரின்னாங்க. அந்த ஸ்டேட்மெண்ட்ல இருந்து பின்வாங்கிட்டாங்களா அப்படின்னா அதுவும் இல்ல. காங்கிரஸ் எங்கள் இனத்தின் எதிரின்னாங்க, அந்த ஸ்டேட்மெண்ட்ல இருந்து பின்வாங்கல. திராவிட கட்சிகளோடும் தேசிய கட்சிகளோடும் ஒருபோதும் கூட்டணி வைக்க மாட்டோம்னாங்க, அந்த ஸ்டேட்மெண்ட்ல இருந்து அவங்க பின்வாங்கல. எந்த கருத்துல இருந்தும் அண்ணன் சீமான் அவர்கள் பின்வாங்கல. நாம் தமிழர் கட்சியுடைய கோட்பாடும் கொள்கையும் தெளிவாக இருக்குது, அதுலதான் போயிட்டு இருக்கும். மரியாதை நிமித்தமாக நட்பு ரீதியாக அவரோட சந்திச்சதற்கே வந்து அவருடைய கொள்கை மாறிடுச்சு, அவருடைய இதுல மாறி இருக்கு அப்படின்னா அடிக்கடி அடிக்கடி ரஜினிகாந்த் அவர்களை கூப்பிட்டு கூப்பிட்டு மேடையில பக்கத்துல பக்கத்துல உட்கார வச்சுக்கிறவருடைய கொள்கை கோட்பாடுகள்லாம் என்னவாக இருக்குது. ரஜினிகாந்த் அவர்கள் வந்துட்டு இந்துத்துவ கோட்பாட்டை முன் வச்சாங்க. அரசியலுக்கு கட்சி அரசியல் கட்சி துவங்கல, துவங்குவதற்கு முன்பாகவே அவர்களுடைய அரசியல் முடிக்கப்பட்டது. ஆனா இந்துத்துவ கோட்பாட்டை முன் வச்சாங்க. ஆனா ஐயா மோடி அவர்கள், ஐயா அமித்ஷா அவர்கள், அவர்கள் எல்லாம் முழுக்க முழுக்க இந்துத்துவ கோட்பாட்டில் ஊறி போனவர்கள். பாஜக என்கிற கட்சியில இருக்கிறவங்க, இன்னும் சொல்ல போனா ஒன்றியத்துல இருக்காங்க. பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல கூட இத்தனை முறை அவர்களுடைய அமைச்சர் பெருமக்களையும் முதலமைச்சர் பெருமக்களையும் போய் பாஜக இருக்கக்கூடிய ஐயா மோடி அவர்களோ அமித்ஷா அவர்களோ சந்திக்கல. ஆனா இங்க இருக்கக்கூடிய அத்தனை பேரும் வந்து சந்திக்கிறாங்க. எத்தனை பேரும் போய் சந்திக்கிறாங்க. உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? மதிவிலக்கு மாநாட்டுல ராஜாஜி அவர்களே புகைப்படம் வச்சிருந்தார், ராஜாஜி அவர்களே உருவப்படம் வச்சிருந்தது. அதற்கு திமுக இருக்கிற திமுகவுடைய இணைய உடன்பிறப்புகள் எல்லாம் கதறினாங்க. அது எப்படி ராஜாஜியை வைக்கலாம், அது எப்படி ராஜாஜியை வைக்கலாம். ஆனா அதே ராஜாஜியோடு முதல் தேர்தலை கூட்டணி வச்சது திமுக தான். இவர்கள் கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது. இவர்கள் வந்துட்டு நாம் தமிழர் கட்சியை பார்த்துட்டு கொள்கை கோட்பாட்டுல இருந்து விலகிருச்சு அப்படின்னு சொல்றதே வந்து நகைப்புக்குரிய விஷயம் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும்.
ஏன் இந்த கேள்வி எழுது அப்படின்னா, தொடக்க காலங்கள்ல விஜய் அவர்கள் கட்சி தொடங்கும் போது அண்ணன் சீமான் ரொம்ப நெருக்கம் காட்டினாங்க. ஆனா அவரோட மாநாட்டுக்கு பிறகு பெரிய இடைவெளி உருவானது நம்ம எல்லாரும் அறிந்த ஒரு விடயம் தான். அப்ப அதனால விஜய் நமக்கு வந்து ஒரு ஆதரவா இல்ல, அதனால ரஜினிகாந்த் நம்ம கையில எடுக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி மனநிலைக்கு அண்ணன் வந்துட்ட மாதிரி நிறைய செய்திகள் வந்தது. அப்ப இதை வந்து பேசியதற்கான உண்மைத்தன்மையை நம்ம மக்களிடத்துல கொண்டு போய் ஆகணும்.
இல்ல, அண்ணன் சீமான் அவர்கள் இதுவரைக்கும் எந்த யாரிடமாவது வந்து எனக்கு நீங்க ஆதரவு கொடுங்கன்னு கேட்டதாக வந்து இந்த 14 ஆண்டு கால வரலாற்றிலே முதல்ல. ரெண்டாவது விட விஜய் அவர்களை தொடக்கத்துல ஆதரிச்சோம் அப்படின்னா ஒரு புதிய தமிழ் மகன் கட்சி ஆரம்பிக்கிறாரு அப்படிங்கிறதுனால விஜய் அவர்களை ஆதரிச்சோம்.
தொடர்ச்சியாக 8 மாத காலமும் விஜய் அவர்களை ஆதரிச்சோம். அவர்கள் கட்சி தொடங்க 8 மாத காலமும் விஜய் எந்த இடத்துலையும் நாம் தமிழர் கட்சி விமர்சிக்கல. ஏன்னா புதியதாக ஒரு தமிழர் இந்த மண்ணின் மீது, இந்த மக்களின் மீது அக்கறை கொண்டு வராரு, அவருடைய அரசியல் வருகையை எந்த அளவிலும் எல்லா அளவிலும் தடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி தெளிவாக இருந்தது. அவர் கொள்கை கோட்பாட்டை அறிவிக்கிறார். கொள்கை கோட்பாட்டை அறிவிக்கும் போது அவர் தமிழ் தேசியமும் திராவிடமும் இந்த நாட்டின் இரு கண்கள்னு போறார். குறைந்தபட்சம் ஒரு 2 லட்சம் 3 லட்சம் இளைஞர்கள் அங்க இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த 3 லட்சம் இளைஞர்களிடத்துல ஒரு தவறான கருத்தை கொண்டு போய் விஜய் சேர்க்கிறார். அப்ப அந்த இடத்துல விஜய் கிட்ட அது தவறு அப்படின்னு சொல்ல வேண்டிய தேவை இருக்கு. மக்கள் மன்றத்திலையும் அது தவறு என்று சொல்ல வேண்டிய தேவை இருக்கு. கொள்கை கோட்பாட்டு அளவுல விஜய் எதிராக இருக்கிறார் நாம் தமிழர் கட்சி. அப்ப அதை எதிர்க்க வேண்டிய தேவை இருக்கு. அந்த அளவு நாம் தமிழர் கட்சி எதிர்க்கும். விஜய் அவர்களுடைய கொள்கை கோட்பாடு தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒண்ணுன்னு சொன்ன விஜய் அவர்களுடைய கோட்பாடையே எதிர்க்கிறோம் அப்படின்னா, அப்ப அவர் அன்றைக்கும் விஜயுடைய தீவிர ரசிகர்களாக தான் இருந்தாங்க, இன்றைக்கும் தீவிர ரசிகர்களாக தான் இருக்காங்க. எங்களுக்கு தெரியும் அவர் விஜய்க்கு தான் வாக்கு செலுத்த போறாங்க அப்படின்ட்டு. நான் ஐயா ரஜினிகாந்த் அவர்களை அண்ணன் சீமான் அவர்கள் பல முறை சந்திக்கணும் அப்படின்னு ஐயா ரஜினிகாந்த் அவர்கள் தரப்புல இருந்து கேட்கப்பட்டு, அதன் பிறகு அவர்கள் 2 பேருக்கும் நேரம் ஒத்து வரல. இவங்களுக்கு நேரம் இருக்கும் பொழுது அவர்களுக்கு வேலை இருந்திருக்கு, அவங்களுக்கு வேலை இருக்கும்போது இவங்களுக்கு நேரம் இருந்திருக்கு. இப்படி மாறி மாறி இருந்ததுனால ஒரு கட்டத்துல ஒரு நேரத்துல சந்திச்சிருக்காங்க. இந்த சந்திப்பு ஒரு மரியாதை நிமித்தமான ஒரு சாதாரணமான சந்திப்பு. நீங்க பொது வெளியில பொது வாழ்க்கையில ஒரு மனிதர் இருக்கிறாரு அப்படின்னா அந்த மனிதர் வந்து எந்த ஒரு மனிதரோடும் நட்புறவு கொள்ளக்கூடாது அப்படிங்கிறதே முதல்ல தவறான ஒரு விஷயம் இல்லையா? ஐயா ரஜினிகாந்த் அவர்களிடம் நிச்சயமா நம்ம என்ன பேச முடியும்? ஐயா உங்க படம் எப்படி போயிட்டு இருக்குன்னு பேச முடியும், வேட்டையன் படம் குறித்து பேச முடியும், அடுத்த படம் என்னன்னு குறித்து பேச முடியும். ஐயா ரஜினிகாந்த் அவர்கள் அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட என்ன பேச முடியும்? கண்டிப்பா அரசியல் தான் பேச முடியும், வேற எதுவும் பேச முடியாது. ஏன்னா ஒரு அரசியல்வாதியை சந்திக்கும் பொழுது அவர் என்ன பேசுவாரு, அதுதான் பேச முடியும். அப்ப அரசியல் பேசப்பட்டதுன்னா ஆமா அரசியல் பேசப்பட்டதுன்னு சொல்ல முடியும். மனிதனுடைய ஒவ்வொரு அசைவிலும் அரசியல் பிறக்கிறது என்றால் இல்லை. அப்படி பார்த்தா எல்லாமே அரசியல் தான். அப்ப 2 பேரும் போய் சந்திச்சதே அரசியல் தான் அப்படின்னா ஆமா அரசியல் தான், அது இல்லைன்னு சொல்ல முடியும்.
நடிகர் விஜய் அவர்களுடைய வருகைக்கு பிறகு அண்ணன் சீமான் அவர்களுக்கு பின்னாடி இருந்த இளைஞர் கூட்டம்ங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா விஜய் பக்கம் சாய்றது போல இருப்பதாக ஊடகங்கள் பேச தொடங்கி இருக்கு. உங்களுடைய பார்வையில அது உண்மையா பொய்யா?
அது ஊடகங்களுடைய மிகைப்படுத்தப்பட்ட ஒரு பிம்பம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்க ஒரு டிசம்பர் 5ஆம் தேதி வைய தலைமைகள் அப்படின்னு நாம் தமிழர் கட்சியுடைய மாணவர் பாசறை ஒரு நிகழ்வு நடத்தணும். அந்த நிகழ்வுல வந்த மாணவர்களை பார்த்திருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அந்த மாணவர்களுடைய கேள்விகள் உட்பட அந்த மாணவர்கள் அந்த கேள்வி கேட்கறாங்க, அந்த பதில் சொல்றாங்க. அந்த கேள்விகள் கூட ரசிகத்தன்மை நிரம்பி இல்லை. அந்த கேள்விகள் கூட ஆக்கப்பூர்வமாக தெளிவாக இருந்துச்சு. ஏன்னா முழுக்க முழுக்க அண்ணன் சீமான் அவர்கள் உருவாக்கிய இளைஞர் படைங்கிறது, உருவாக்கிய மாணவர் படை அப்படிங்கிறது கருத்தியல் நிறைந்த ஒரு கூட்டம். இவர்களிடம் போயிட்டு நான் இத்தனை படம் நடிச்சிருக்கேன், சர்க்கார் படம் நடிச்சிருக்கேன், தலைவா படம் நடிச்சிருக்கேன், இதெல்லாம் வச்சு வாக்கு செலுத்துவாங்களா? வாக்கு செலுத்த மாட்டாங்க. இவர்கள் எல்லாம் தெளிவாக சிந்திக்கக்கூடியவர்கள். ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தக்கூடியவர்கள் எந்த காலத்திலும் ஒரு திரை கவர்ச்சிக்காக வாக்கு செலுத்த மாட்டாங்க. கொள்கை தெளிவில்லாதவர்களுக்கு வாக்கு செலுத்த மாட்டாங்க. இவங்க நாம் தமிழர் கட்சியை விட ஒரு ஆகச்சிறந்த கொள்கையை, ஆகச்சிறந்த தத்துவத்தை விஜய் கொண்டு வந்திருந்தா கூட நீங்க சொல்றதை நான் ஏற்கலாம். நான் தவெகவுக்கு கொள்கையே இல்லை அப்படிங்கிறப்ப எப்படி ஏற்பாங்க? நீங்க தவெகவுடைய கொள்கை என்ன முதல்ல? நாம் தமிழர் கட்சிக்கு நான் முன்பே சொன்னதான், நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துபவர்கள் அத்தனை பேரும் கொள்கைக்காகவும் கோட்பாடுக்காகவும் வாக்கு செலுத்துறவங்க. அவங்க ஒருபோதும் வந்துட்டு போய் விஜய்க்கு வாக்கு செலுத்துறதுக்கான வாய்ப்பே கிடையாது. தமிழக வெற்றி கழக தலைவருக்கு வாக்கு செலுத்துறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இல்ல
இறுதியாக நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியா கூட்டணியா?
100% 80க்கு நாங்க 80க்கு மேல வேட்பாளரை அறிவிச்சாச்சு. நாம் தமிழர் கட்சியில 80க்கும் மேல வேட்பாளர் அறிவிச்சு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஜனவரி மாதத்திலிருந்து தொடர்ச்சியாக அண்ணா மறுபடியும் மறு சுற்றுப்பயணம் போவாங்க. அது நாம் தமிழர் கட்சியுடைய வேலைகள் துவங்கிருச்சு. நீங்க எல்லா கட்சிகளும் வேட்பாளர் அறிவிப்பதற்கு முன்பாகவே நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்களை அறிவிச்சிரும். 100 இளைஞர்களே அண்ணன் நிறுத்த போறாங்க. அது 25, 26 வயசுல எல்லாம் வந்துட்டு யாருமே வந்து வேட்பாளராக நின்று எந்த அரசியல் கட்சியிலும் இருக்காது. அப்படி 100 பேர் நிக்க போறாங்க அப்படின்னா ஒட்டுமொத்த இந்திய ஒன்றியமுமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவிற்கு வந்து நாம் தமிழர் கட்சியுடைய தேர்தல் வியூகம் அப்படிங்கிறது இருக்கு. தேர்தல் வியூகம் வகுத்து வேட்பாளர்களையும் அறிவிச்சு நாம் தமிழர் கட்சி களத்துக்கு போக ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் வந்து தனிச்சு போட்டியா இல்ல கூட்டணியா அப்படின்னா தனிச்சுதான் போட்டி. 100% தனிச்சுதான் போட்டி. 2026ல நாம் தமிழர் கட்சி தனிச்சுதான் களம் காணும்.
பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில ரொம்ப ஒரு ஆகச்சிறந்த கருத்துக்களை நம்மளோட வலையொலிக்கு நேர்காணல் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.